ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அரிய வகை பழமான சூரப்பழத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைப்பகுதியிலையும் மலை அடிவார பகுதியிலையும் குன்றுகளிலையும் இந்த சூரப்பழ செடி வளர்ந்திருக்கும். அதாவது இந்த செடி பார்ப்பதற்கு இலந்தை மரத்தின் செடி போலேயே இருக்கும். இந்த மரத்தில் காய்க்கக்கூடிய பழம்தான் சூரப்பழம். இந்த பழம் இலந்தை பழத்தோட ஒத்து இருக்கும். இந்த பழத்தை சூரைப்பழம், சூரல் பழம், நரி இலந்தை, சிறு இலந்தை, கொல்கரிச்சான் பழம் என்று பல்வேறு வகையான பேரில் அழைக்கிறாங்க. இந்த பழம் ஒரு அரிய வகை பழம். இந்த பழம் பார்ப்பதற்கு இலந்த பழம் போலயே இருக்கும். ஆனால் இலந்த பழம் பெரிதாகவும் இந்த பழம் ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடியது. இந்த சூரப்பழத்தோட செடிகள் இலந்தை மரத்தோட செடிகள் போன்றே இருக்கும். அதனோட இலைகளும் அதனோட முள்ளும் இலந்தை மரத்தில் இருக்கிறது போன்றே இருக்கும். ஆனால் இது புதர் போன்று மண்டி இருக்கக்கூடியது. இந்த பழம் மிகவும் சுவையானது. இந்த பழத்தை அனைவருமே சாப்பிடலாம். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பழத்தை பிடுங்கணும்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இந்த பழத்தை பிடுங்க வேண்டியது இருக்குது. இந்த செடியில் நிறைய முள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து முள் படாமல் பறிக்கணும். அல்லது கீழே ஏதாவது துணி அல்லது தார்பாயை விரித்து மரத்தை ஒரு ஆட்டை ஆட்டி விட்டோம்னா பழங்கள்லாம் கீழே விழுந்துடும். பிறகு அதை அள்ளி நம்ம சாப்பிடலாம். இந்த பழத்தை இழந்த பழத்தை எப்படி சாப்பிட்றோமோ அதே போன்று சாப்பிடலாம். இதில் சதைப்பகுதி மிகவும் குறைவாக இருக்கும். தோல் பகுதியும் கொட்டை பகுதியும் தான் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த பழத்தில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் பி, வைட்டமின் சி ஆகிய சத்துக்கள் நிறைய அடங்கியிருக்கு. இந்த பழம் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் கிடைக்கும். அதனால் இந்த சமயத்தில் மலைப்பகுதியிலையும் மலை அடிவார பகுதிகளிலும் இருக்கக்கூடிய இந்த சூரப்பழ செடியில் இருந்து நீங்கள் பறித்து சாப்பிடலாம். நன்றி.